உத்தனப்பள்ளி ஏரியில் வண்டல் மண் எடுக்க அனுமதி வேண்டி தென்பெண்ணை ஆறு விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் கோரிக்கை. உத்தனப்பள்ளியில் லட்சுமி நரசிம்மா பட்டா ஏரியில் வண்டல் மண் எடுக்க அனுமதி வேண்டி மாவட்ட ஆட்சியருக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். உத்தனப்பள்ளி கிராமத்தில் உள்ள லட்சுமி நரசிம்மா பட்டா ஏரியில் வண்டல் மண் எடுக்க அனுமதி வேண்டி தென்பெண்ணை ஆறு விவசாயிகள் பாதுகாப்பு சங்க மாநில தலைவர் சம்பங்கிராமையா மாவட்ட கலெக்டர் தினேஷ்குமார் அவர்களுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார். அதில் தெரிவித்ததாவது, கிருஷ்ணகிரி மாவட்டம் உத்தனப்பள்ளி சுற்றுவட்டார கிராமங்களில் உள்ள ஏரிகளில் வண்டல் மண் எடுக்க அனுமதி அளித்துள்ள இந்த நிலையில் உத்தனப்பள்ளியில் உள்ள லட்சுமி நரசிம்ம பட்டா ஏரியில் வண்டல் மண் எடுக்க அனுமதி அளிக்கப்படவில்லை என்பதால், இந்த ஏரியில் உள்ள வண்டல் மண் எடுக்கும் பட்சத்தில் ஏரியில் ஆழம் அதிகமாகி நீர் இருப்பு அதிகமாக தேங்கும். இதனால் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள விவசாயிகள் பயனடைவார்கள் என்பதில் ஏரியில் மண் எடுக்க அனுமதி அளிக்குமாறு மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் அவர்களுக்கு மாநில தலைவர் சம்பங்கிராமையா உள்ளிட்ட விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.